இன்றைக்கி சூப்பரான சுவையான biryani எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். பச்சை பட்டாணி கேரட் பீன்ஸ் வச்சு veg biryani செய்ய போகிறோங்க. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 4 பூண்டு, இஞ்சி 4 பல், சோம்பு 1 டீஸ்பூனு, கிராம்பு 4, பட்டை 2 1 உடச்சி ரெண்டாக பொடி பொடியாக போட்டுக்கோங்க. நல்லா இதையெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூட மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, புதினா தழை இருந்தாலும் ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைச்சிக்கலாங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு இப்போ போட போகிறேன். தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. தேங்காய் தான் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் வச்சு அரைக்கணும். நல்லா biryani திக்காக இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம தேங்காய் சேர்த்துறோம். இதையே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மல்லித்தழை கொஞ்சம் வச்சுக்குவோம். மல்லித்தழை பாருங்கள், மல்லித்தழை வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் வந்து பிரியாணிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றணும். எண்ணெய் நல்லா 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் பட்டை 2 போடுங்க, ஏலக்காய் 2, சோம்பு 1/4 டீஸ்பூன். நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டுங்க. மணம் வரும். மணத்துக்காக சேர்த்துறோம். நம்ம அன்னாச்சி பூவு, பிரிஞ்சி இலை எல்லாம் இருந்தால் பூரம் போட்டு சேர்த்தலாங்க. நல்லா biryani மணமாக இருக்கும். நல்லா வாசனையாக சாப்பிட்றவங்க அந்த மாதிரி எல்லா பொருளையும் நம்ம போட்டு சேர்த்திக்கலாம். எங்களுக்கு அது வேண்டாங்கிறதுனால நாங்கள் இந்த பொருளை மட்டும் போடுறோம். நல்லா பட்டை ஏலக்காய் கிராம்பு மணம் வருதுங்க. நல்லா எண்ணெய் பொரிஞ்சிட்ருக்கு. நான் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை 2 போடுறேன்.
எண்ணெயில் நல்லா பொரியுது பாருங்கள், நல்லா வெடிக்குது. அப்படியே அடி பிடிச்சிடாம சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையை பார்க்குறவங்க யாரும் கமெண்ட்டே பண்ணுறதில்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத வச்சு தான் நாங்கள் வீடியோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம். இப்போ பல்லாரி வெங்காயம் 2 வெட்டி வச்சுக்கோங்க நீல வாக்கில். பச்சை மிளகா 2, வரமிளகா 2 எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. இது சிம்பிளாக ஈஸியாக இருக்கிறத வச்சு தாங்க நம்ம biryani செய்கிறோம். குயிக்காக ஃபாஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்குறோம். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழத்தை பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்திக்குங்க. நல்லா வதக்குங்க. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்குற மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. அது பிடிச்சிடாமல் வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கி விடுங்க. இன்னும் நல்லா வதக்குங்க. நல்லா அடிக்கடி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதையும் இது கூட சேர்த்துக்கிறோம். நல்லா அரைச்சி கழுவி அதையே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு கழுவி ஊற்றுங்க. அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா மணம் வருது. நல்லா புதினா, தேங்காய், மல்லி எல்லாம் அரைச்சதும் வாசனை நல்லா வருதுங்க. நல்லா தடவி விடுங்க. இப்போ நான் வந்து 1.5 டம்ளர் அரிசிக்கு அப்புறம் 3, அதாவது அதே டம்ளர், எந்த டம்ளர் ஒரு டம்ளர் எடுக்கிறோமோ அரிசி, அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. பிரியாணிக்கு நம்ம கேரட்டு பீன்ஸுக்கெல்லாம் போட்டிருக்கிறதுனால காய்க்காக வேண்டி மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கணுங்க. அப்புறம் நல்லா இதை தொலவி விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா தொலவி விட்டுட்டே இருங்க. அரிசி நல்லா ஒரு 1/4 மணி நேரம் போல் ஊறிடுச்சு. அரிசியை எடுத்து நம்ம கழுவி கொண்டுட்டு வந்துடலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் வதக்கி விடுங்க. நல்லா வதக்குங்க.
நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்கள் கருத்தை தெரிவிச்சுக்கோங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் நாங்கள் போடுற வீடியோவுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்களும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பச்சை பட்டாணியை நேற்றே நைட்டு நான் ஊற வச்சுட்டேங்க. இப்போ அது ஒரு 6 மணி நேரம் போல் ஊறிடுச்சு. ஊறி நல்லா கழுவி எடுத்து நான் இது கூடவே சேர்த்துறேன். நீங்கள் வந்து பச்சையாக வேணும்னாலும் பச்சை பட்டாணி வாங்கிக்கலாங்க. நாங்கள் வந்து காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். கேரட் ஒரு கைப்பிடி அளவு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பீன்ஸ் நீள வாக்கில் கொஞ்சம் விரலில் பாதி சைஸு வெட்டி வெட்டி அது ஒரு கைப்பிடி அளவு போடுங்க. அதுவும் நல்லா வதக்கி விடுங்க, அடி பிடிச்சிடாம. காய்கறிகள்லாம் நல்லா நிறைய போட்டோன்னா தான் biryani நல்லா டேஸ்ட்டாக வருங்க. குழந்தைகளுக்கு தனியாக கொடுத்தோன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு வேண்டாம் வேண்டாமாங்க. நம்ம இந்த மாதிரி biryani மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா அடி பிடிச்சிடாம தொலை விட்டுட்டு ஒரு கல்லுப்பாக இருந்தால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு சால்ட் உப்பாக இருந்தால் 1.25 ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா போடக்கூடாது. நல்லா தொலைவி விட்டே இருங்க. ஒருத்தர் வந்து காயும் அரிசியும் கூட குறைய போடுவாங்க. அதனால் உப்போட அளவை எப்படிங்கிறத கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ தயிர் நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர் வந்து இது கூட நான் கலக்கி விடுறேன். பாருங்கள், கெட்டியாக நல்லா புளிப்பு இல்லாமல் தயிர் ஒரு டம்ளர். நைட்டே பால் நல்லா காய வச்சு பிற வச்சு வச்சுருங்க. காலையில் எடுத்து biryani செய்யும்போது வச்சுக்கோங்க. டிஃபனுக்கெல்லாம் உங்களுக்கு லஞ்சுக்கு நம்ம போட்டு கொடுக்கலாம். அரிசியை கழுவி இப்போ எடுத்துகிட்டு வந்து போடுறேன். நல்லா போட்டு அதுவும் நல்லா அடி பிடிச்சிடாமல் தொலைவி விட்டுட்டே இருங்க. 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் நான் தண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் வித விதையாக சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி கம்மி பண்ணி ஃப்ரைட் ரைஸ் மாதிரி வச்சு கொடுக்கலாங்க. இல்லைன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் ஜாஸ்தியாகவே வச்சுன்னு சொன்னால் நல்லா பஞ்சாட்ட சாப்பாடு நல்லா வெந்துருங்க. நல்லா எல்லாம் நல்லா கலக்கி விட்டுருங்க.
நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நான் தண்ணி ஊற்றுறேன். நல்லா ஊற்றி எல்லாம் அரிசி தண்ணி காய் எல்லாம் எல்லாத்தோடையும் கலங்குற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுருங்க. அரை எலுமிச்சம்பழத்தை அறுத்து வச்சுருங்க. அதையும் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா தொலைவி விடுங்க, தொலைவி விட்டுருங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்போட அளவெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு. எல்லாம் ஓகேவாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் போல் ஆகட்டுங்க. விசில் ஒரு 2 விசில் வரட்டும். விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதே நம்ம வந்து காலையிலேயே சமைச்சிட்டோன்னு சொன்னால் மதியம் அவங்க லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டில் இப்போ 4 பேர் 5 பேர் இருக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு தனித்தனியாக வெரைட்டிவாக ரைஸு சமைச்சிட்ருக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஈஸியாக சிம்பிளாக இப்படி செஞ்சுக்கலாம். பாருங்கள், biryani ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. vegetable biryani, பச்சை பட்டாணி vegetable biryani ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.